ஹலோ, யார் நீங்க? இங்க என்ன பண்றீங்க?
ஆமா, நீங்க யாரு? நீங்க என்ன பண்றீங்க இங்க?
என்ன தெரியலையா?
தெரியலையே.
என் பேரு பன்னி.
ஓ, நீ தான் இந்த பன்னியா? கேள்விப்பட்டு கேள்விப்பட்டுக்கிறேன்.
சரி சரி, அதை விடுங்க. இப்ப என்ன பண்ண போறீங்க?
அதான் எனக்கும் தெரியல, புரியல, என்ன பண்றதுன்னு தெரியல.
இப்போ நான் உங்ககிட்ட ஒரு பொருளை கொடுக்கறேன். அந்த பொருளை உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
இது என்னடா இது, பொம்மை மாதிரி இருக்குது. இதை வச்சு நீ என்ன பண்றது? ஒண்ணுமே தெரியலையே.
குழந்தைக்கு பொம்மையை தான் கொடுப்பாங்க. அதை எடுத்துட்டு வீட்டுக்கு போய் ஜாலியா விளையாடுங்க.
ஓ, என்னை பார்த்தா உங்களுக்கு குழந்தை மாதிரி தெரியுதா?
ஆமா ஆமா, கிளம்புங்க கிளம்புங்க, காத்து வரட்டும்.
ச்சே, வேதனை வெட்கம். இந்த பொம்மை வேற.
ஓ தல, என்ன எங்க கூப்பிட்ட?
ப்ரோ, என்ன ப்ரோ நீங்க வந்துக்கிறீங்க?
என்ன
நான் பொம்மை எட்டுக்கு போட்டா பூரங்கிட்ட வரேன்னு சொன்னேன், பார்த்தேன் கடைசியில் நீங்க வந்துக்கிறீங்க.
பாத்தியா வந்தது வராதமா கலாய்க்கிற பாத்தியா? என்ன
என்ன ப்ரோ ஒரே டென்ஷன் ப்ரோ.
என்னாச்சு?
இதுக்கு முன்னாடி யாரும் பன்னியா
ஓ அவனா? தல டென்ஷனை விடு சரியா?
தெரியுமா அப்போ அவனை?
நல்லா நம்ம பையன்தான். ஷோ முடிஞ்சவன அவனை வச்சு செய்யறோம் சரியா?
ஆமா ப்ரோ, கண்டிப்பா ப்ரோ.
சூப்பர் சூப்பர். தல உனக்கு ஆட தெரியுமா?
ஆட தெரியுமா பாட தெரியுமான்னு கேட்கறதுக்கு முன்னாடி இது என்ன ப்ரோக்ராம்னு தெரியுமான்னு கேளுங்க ஃபர்ஸ்ட்.
ஏய் பன்னி ரா, உன்னை நான் அப்புறம் வச்சுக்கிறேன்டா உன்னைய. ஓகே, இருந்தாலும் அவன் சொல்றது கரெக்டு தானே. இப்போ நாம எதுக்கு இங்க வந்திருக்கிறோம் அப்படின்றத மக்கள் சொல்லி ஆகணும்ல. சிறு பிள்ளைகளை என்னிடம் வர விடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியதே அப்படின்னு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு சொல்றாரு. சோ விண்ணரசை கட்டி எழுப்பக்கூடிய அந்த ஆற்றல் வல்லமை யாருக்கு இருக்கு அப்படின்னா சின்ன குழந்தைங்க கிட்டதான் இருக்கு. சரியா தல? சோ அதனால அவர்களை சிறப்பிக்கிற வண்ணமா இந்த மாசில்லா குழந்தைகள் தின சிறப்பு நிகழ்ச்சி நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்.
ஓகே ப்ரோ.
எஸ், இது மாதா தொலைக்காட்சி வழங்கும் மாசில்லா குழந்தைகள் தின சிறப்பு நிகழ்ச்சி கொஞ்சம் கண்மணிகளே.
கண்மணிகளே.
என்னடா இது, கிளம்பிடுவானுங்கன்னு பார்த்தா ஆரம்பிச்சுட்டானுங்க. என்ன பண்ணலாம்? ம், யோசிப்போம்.
பாலன் பிறந்தார் பால் வெண்ணிலாவே, மழலை இயேசுவை தாலாட்டவா. பாலன் பிறந்தார் பால் வெண்ணிலாவே, மழலை இயேசுவை தாலாட்டவா. சினுங்கும் பனியே சில்லென்ற காற்றே, வணங்கி பணிந்தே சீராட்டவா. விடிவெள்ளி தாரகை விழி மின்னி ஜொலிக்க, விண்ணவர் மகிழ்ந்தே பண்பாடவே. தனசரிசா தனசரிசா எங்கும் ஆனந்தமே, சரித்திரம் பிறந்தது என்றும் சந்தோஷமே. பாலன் பிறந்தார் பால் வெண்ணிலாவே, மழலை இயேசுவை தாலாட்டவா. அழகு மகனின் வரவே வரமோ, அகிலம் செய்த புண்ணியமோ. அழகு மகனின் வரவே வரமோ, அகிலம் செய்த புண்ணியமோ. அமைதி முகத்தில் விடியலின் ஒளியோ, அன்பின் முகவரி மண் குளிரோ. ஆனை மாறும் மந்தையை மீட்டிடும் அன்பு நாயனிதோ. ஆயர்கள் கண்டார்கள் அங்கே ஒரு அதிசயம், அளவில்லா இன்பத்தை கொண்டாடினர். பாமரன் பாதங்கள் தேடி பாலனை நாம் போற்றுவோம். பாலன் பிறந்தார் பால் வெண்ணிலாவே, மழலை இயேசுவை தாலாட்டவா.
மண்ணின் மடியில் பூவின் தளிரோ, புல்லனை மேலே ஒளி சுடரோ. மண்ணின் மடியில் பூவின் தளிரோ, புல்லனை மேலே ஒளி சுடரோ. புனித மகனின் புன்னகை துளியில் பூமி புதிதாய் குளித்திடுமோ. நேசம் கொண்ட நம்மை காத்திடும் வாழ்வின் மீட்பரிதோ. மனுக்குல பாவத்தை என்றென்றும் போக்கிட மனுமகன் மண்ணில் பிறந்தாரென்றே. பாப்பனா வாழ்த்துக்கள் பாடி பூப்பனா கொண்டாடுவோம். பாலன் பிறந்தார் பால் வெண்ணிலாவே, மழலை இயேசுவை தாலாட்டவா. பாலன் பிறந்தார் பால் வெண்ணிலாவே, மழலை இயேசுவை தாலாட்டவா. சினுங்கும் பனியே சில்லென்ற காற்றே, வணங்கி பணிந்தே சீராட்டவா. விடிவெள்ளி தாரகை விழி மின்னி ஜொலிக்க, விண்ணவர் மகிழ்ந்தே பண்பாடவே. எங்கும் ஆனந்தமே, சரித்திரம் பிறந்தது என்றும் சந்தோஷமே. பாலன் பிறந்தார் பால் வெண்ணிலாவே, மழலை இயேசுவை தாலாட்டவா.
வா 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 வா. பார்க்கறதுக்கே ரொம்ப பிரமிப்பா இருக்கு. சூப்பர். எல்லாரும் ஒரு பலத்த கைத்தட்டல கொடுத்துடலாம். ரொம்ப அழகா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. Super super super. So ரொம்ப அழகா ஆடினீங்க. ஸோ சொல்லுங்கம்மா, எந்த ஸ்கூல்ல இருந்து வரீங்க?
We are from Saint Raphael's Girls Higher Secondary School, Santhome.
Super super super. கண்டிப்பா உங்களுக்கு நடனம் பயிற்சி கொடுத்துறது ஒரு ஆசிரியை கண்டிப்பா இருந்திருப்பாங்க. எந்த டீச்சர் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க நடனம்?
Daisy Miss அப்புறம் Nancy Miss.
So let's welcome teachers on stage. Hello teacher. So ரொம்ப அழகாக பர்ஃபார்ம் பண்ணாங்க, ரொம்ப அழகாக ஆடி இருக்காங்க. ஸோ எத்தனை நாள் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணாங்க?
எங்கள் பிள்ளைங்க வந்து டூ டேஸில் தான் ப்ராக்டிஸே நடந்தது.
வா வா, ரெண்டு நாள்ல ரொம்ப முயற்சி எடுத்து இவ்வளோ அழகாக ப்ராக்டிஸ் பண்ணி ஆடி இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் இணையது எங்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சூப்பர். கிஃப்ட்ஸ் எப்படி கொடுக்க போறேன்னு கேட்கலையே.
கிஃப்ட்ஸ் எப்படி ப்ரோ கொடுக்க போறீங்க?
மாதா தொலைக்காட்சியின் தயாரிப்பு நிறைவுத்துறை பொது மேலாளர் அருட்பணி ஆல்பர்ட் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
Hello father, எப்படி இருக்கிறீங்க ஃபாதர்?
வணக்கம் போஸ்கோ. சூப்பர் போஸ்கோ, நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்க ஃபாதர். நம்ம பிள்ளைகள்லாம் எப்படி இருக்கிறாங்க?
ஸோ சூப்பராக டான்ஸ் பண்ணாங்க. நானும் நிறைய நேரம் இருந்து பார்த்துருக்கேன். சூப்பர் சூப்பர், அழகாக டான்ஸ் பண்ணீங்க. ஸோ மாதா தொலைக்காட்சி சார்பாக உங்களுக்கும் உங்களுடைய பள்ளி நிர்வாகத்துக்கும் ஆசிரியர் பெருமக்கள் எல்லோருக்குமே மனமார்ந்த கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
சூப்பர் ஃபாதர், கிஃப்ட் கொடுத்துடலாம். Thank you so much.